Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆரி ஒர்க் ப்ளவுஸுக்கு வந்து ஸ்லீவ் வந்து அடித்து திருப்பாமல் அப்படியே பதிக்கிறது. இப்போ அந்த மாதிரி வீடியோ தான். நீங்கள் வந்து லைனிங்கில் வந்து அடித்து திருப்புறதுக்கு விட்ட அந்த துணியை வந்து நீங்கள் வந்து மடித்து தைச்சி கையை வந்து சென்ட்ரு பண்ணி ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மெயின் பீஸ்லேயும் வந்து இதே மாதிரியே மடித்து சென்டரை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இந்த லைனிங் மார்க்கையும் இந்த மெயின் பீஸ் மார்க்கையும் கரெக்டாக வச்சு உங்களுக்கு அந்த துணி நழுவாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து குண்டூசி வேணால் குத்திக்கோங்க. எனக்கு வந்து அது வந்து தேவைப்படலை. இந்த பிகினர்ஸ் தைப்பீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இந்த ஒரு நழுவுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வந்து குண்டூசியை வச்சு குத்திட்டு கூட நீங்கள் வந்து தைச்சிக்கோங்க. இந்த ப்ளவுஸ் வந்து எனக்கு தான் வந்து ஆரி ஒர்க் போட்டிருந்தேன். ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அடுத்தடுத்து கஸ்டமர் நிறையா தைக்க கொடுத்ததுனால என்னோடய ப்ளவுஸ் வந்து தைக்க முடியல. அதனால் இப்போ வந்து தைச்சிக்கிட்டு இருக்கேன். அதாவது ஒரு ஃபங்க்ஷன்றதுனால தைச்சிக்கிட்டு இருக்கேன். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து லைனிங்கை வந்து அந்த ஒரு தையல் போட்டதோடு அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா அவ்வளோதான், வந்து கை வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இன்னமும் வந்து நல்லா ஃபினிஷிங்காக இருக்கணும் அப்படின்னா அந்த ஆரி ஒர்க்கு போட்டு அந்த எண்டில் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு கேப் இருக்குது பார்த்தீங்களா, அப்போ அந்த இதில் ஒட்டி அந்த ஆரி ஒர்க் போட்டதை ஒட்டி இன்னொரு தையல் போட்டிங்கன்னா நல்லா இன்னும் வந்து ஸ்டிஃபாக இருக்கும். ஏன்னா அந்த 1.5 இன்ச்சு வந்து நல்லா பட்டியான்ட்டா நல்லா அழகாக இருக்கும். இந்த தையல் வந்து நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அப்போ தான் மெயின் பீஸும் அந்த லைனிங் பீஸும் நல்லா உட்காரும், லூஸ் கொடுக்காது. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த லைனிங் தைக்கையில் நம்ம நண்டுக்காலை தூக்கி விட்டு நீவி விட்டு நீவி விட்டு தான் தைக்கணும், சரிங்களா? பிகினர்ஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். நல்லா அழகாக தைக்கணும் அப்படின்னா நண்டுக்காலை லேசாக தூக்கி விட்டு அந்த லைனிங்கை நீவி விட்டு தைங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.